Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்மளுடைய மல்லிகைப்பூ செடியிலேருந்து பூ பறித்து இன்றைக்கி பூ கட்ட போகிறோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ பூ பூத்துருக்குது பாருங்கள் நம்ம செடியில். இது எப்படியெல்லாம் பூத்துதுன்னு ஏற்கனவே நான் வந்து இதுக்கு என்னெல்லாம் உரம் கொடுக்குறேன் அப்படிங்கிறத பற்றி நான் வீடியோஸ் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள். இந்த பதிவுலையும் நான் சொல்கிறேன். வாங்க இப்போ நம்ம பூ பறிக்க போகலாம். இப்போ நம்ம கார்டனுக்கு வந்தாச்சு. இந்த மல்லிகைப்பூ செடி பார்த்தீங்க அப்படின்னா வேலி மேலே வந்து படர்ந்து இருக்குது. இது வந்து குத்து செடி கிடையாது, கொஞ்சம் படர்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மல்லிகைப்பூ செடிங்க. ஃபுல்லாக வந்து வேலி ஃபுல்லாக படர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பூ நிறைய இருக்கிறது அவ்வளோவா வந்து கவர் ஆகலை. ஏன்னா வந்து செடி ஃபுல்லாமே பூங்க, அவ்வளோ பூ. இப்போ குத்து செடியாக இருந்தால் ஒரே இடத்துல நம்ம வந்து வீடியோஸ் எடுக்கும்போது செடி ஃபுல்லாக பூவாக தெரியும். இது படர்ந்து இருக்கிறதுனால செடி ஃபுல்லாக பூ இருக்குது. ஆனால் வந்து வீடியோவில் அவ்வளோவா வந்து கவர் ஆக மாட்டேங்குது. ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கூட கேட்டிருந்தாங்க, அக்கா உங்களுடைய மல்லிகைப்பூ செடியை வீடியோ எடுத்து காட்டுங்கக்கா, அதில் எவ்வளோ பூ இருக்குன்னு மறுபடியும் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்ட்டு. இது ரொம்ப குட்டி மொட்டாக இருக்கையில் நான் வந்து வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் கொடுத்துருந்தேன். இதுக்கு நான் என்ன உரம் கொடுத்தேன் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்கனவே நம்ம சேனலில் நான் வந்து ஃபுல் பதிவு கொடுத்துருக்கேன். அந்த உரமும் கொடுத்து நான் வீடியோவாகவே கொடுத்துருக்கேன். இன்றைக்குமே நான் அந்த உரத்தை பற்றியும் சொல்கிறேன். இந்த மல்லிகைப்பூ செடி இவ்வளவு கொத்து கொத்தாக பூக்கிறதுக்கு நான் எப்படி வந்து செடியை மெயின்டைன் பண்ணுறேன் அப்படிங்கிறத பற்றியும் நான் சொல்கிறேன். வீடியோவை அப்படியே பார்த்துட்டே வாங்க. இப்போ வந்து நம்மளுடைய செடியில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இவ்வளோ பூ பூத்துருக்குதுங்க. முக்கால் கப்பு பூ பூத்துருக்கு. இது வந்து வெளிப்பக்கம் நின்று பறிச்சிருக்கிறேன். இப்போ உள்பக்கமும் நிறைய பூ இருக்குது, அதையும் போய் பறிச்சுட்டு வந்துடலாம். அது போக போர்ட்டிகோவில் வச்சுருக்க செடியிலையுமே பார்த்தீங்கன்னா நிறைய பூ இருந்தது, அதையும் பறிச்சுக்கலாம். இதில் வந்து இப்போ தான் குட்டி குட்டி மொட்டாக நிறைய வந்துட்டுருக்கு. ஏற்கனவே பூத்து முடிச்சுட்டு இப்போ மறுபடியும் மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்குது. இப்போ அதிலிருந்து பூவையும் நம்ம பறித்து எடுத்துக்கலாம். அதே போல் மல்லிகைப்பூ செடி பூத்து முடிச்சிருச்சு அப்படின்னா அந்த அரும்பு இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம கையோடு வந்து பூச்செடியிலேருந்து கிள்ளி விட்டுறணுங்க. இல்லை அப்படின்னா அது இருந்தது அப்படின்னா மறுபடி தழைஞ்சு வந்து பூ வைக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதை கிள்ளி விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு இலையிலேருந்து அப்படியே கிள்ளிருங்க. கிள்ளி விட்டுட்டிங்க அப்படின்னா அதிலிருந்து கிளைகள் வரும். அது அந்த பக்கம் பார்த்திங்கன்னா 2 கிளைகள் வரும். கிள்ளி விட்டதுலேருந்து 2 கிளைகள் உருவாக ஆரம்பிக்கும். அப்போ மறுபடியும் வந்து அதில் மொட்டு வைக்க ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ பூ பறிச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு 2 முழத்துக்கு மேலே வந்தது பூவு. நல்ல பெரிய பெரிய மொட்டுங்க. நல்லா மல்லிகைப்பூ மொட்டு பார்த்திங்கன்னா குட்டி மொட்டு கூட கிடையாது, நல்லா பெருசு பெருசாக பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு சந்தோஷம். என்னதான் இருந்தாலும் நாம் கடையில் வாங்கி பூ கட்டுறதை விட நாம் வச்ச செடியில் பூ பறித்து அதை கட்டும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பி இருக்கும்ல, அதுதான் எனக்குமே இருந்தது. இந்த செடிக்கு நான் எப்படியெல்லாம் உரம் கொடுக்குறேன், இந்த மாதிரி பூ பூக்குறதுக்கு நான் என்ன மாதிரி வந்து செடியை மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்னா, அரிசி களைஞ்சி தண்ணி இருக்குதுல்ல, அந்த தண்ணியில் காய்கறி கழிவுகள் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெங்காயத்தோலெல்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் கீழே போடவே போடாதீங்க. அரிசி களைஞ்ச தண்ணியுமே ஒரு பக்கெட்டில் வந்து ஊற்றி ஊற்றி வச்சுக்கோங்க. ஒரு 3 நாள் அந்த வெங்காய சருகு, காய்கறி கழிவுகள், எந்த காய்கறிகள் வெட்டினாலும் சரி அதோட கழிவுகளை அப்படியே உள்ளே போட்டு அந்த தண்ணிக்குள்ளே ஊற வச்சுருங்க. ஒரு 3 நாள் கழித்து மறுபடி நீங்கள் இப்போ வந்து அதில் ஒரு 1 லிட்டர் அல்லது 2 லிட்டர் தண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு 2 லிட்டர் தண்ணி கலந்துக்கோங்க. அதாவது ஊற வச்சதுக்கு அப்புறம் அது அப்படியே எல்லா செடிகளுக்கும் ஊற்றி விடுங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா முட்டையுடைய ஓடு இருக்குதுல்ல, அதெல்லாம் கீழே போடாமல் அதை காய வச்சு நல்லா வந்து அரைச்சி அதுக்கப்புறம் வந்து செடி கொடுங்க. அதை நான் ஒரு வீடியோவே உங்களுக்கு நான் கொடுக்குறேன் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத. ஏன்னா நிறைய முட்டை ஓடெல்லாம் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன், கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா பூக்கிறதுக்கு டிஏபி உரம், இதை நான் ஏற்கனவே வீடியோவில் கொடுத்துருக்குறேன், எப்படியெல்லாம் கொடுக்கணும் அப்படின்ட்டு வீடியோவே இருக்குது. அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன், பாருங்கள். அந்த டிஏபி உரத்தை வந்து வேருக்கு பக்கத்தில் போடக்கூடாதுங்க, எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அப்படியே அந்த வீடியோ பார்த்துட்டே வாங்க. அது மாதிரியே நல்லா அந்த செடிகள் வந்து அந்த பூக்கிற சமயத்தில் சின்ன சின்ன மொட்டா அரும்பாக வரும் இல்லையா, அப்போ அந்த டிஏபி உரம் கொடுத்துருங்க. அதே போல் செடிகளை கட் பண்ணி விட்ட உடனேயும் இந்த உரம் கொடுத்துடணுங்க. கொடுத்தோம் அப்படின்னா நல்லா வந்து அந்த செடி வளர்ந்து வரும்போதே மொட்டோடவே வளர்ந்து வரும். அரிசி களைஞ்ச தண்ணியை வந்து தினமுமே நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். இப்போ நான் தரையில் வச்சுருக்கிறதுனால தினமும் கொடுக்குறேன். நீங்கள் தொட்டியில் வச்சு வளர்க்குறீங்க அப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுங்க. அதே போல் 15 நாளைக்கு ஒரு டைம் அந்த டிஏபி உரம் கொடுத்து விடுங்க. அது போக காய்கறி கழிவுகள் நீங்கள் வந்து நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக கிச்சனில் வேஸ்ட்டாகக்கூடிய அந்த காய்கறி கழிவுகளையுமே அந்த செடிகளை சுற்றி வந்து நல்லா கொத்தி விட்டுட்டு போட்டு விடலாம். இல்லை ஒரு டப்பாவில் அப்படியே சேமிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கூட அது கொஞ்சம் மக்கினதுக்கப்புறம் அப்படியே அந்த செடியில் வந்து போட்டு விடலாம். இப்படி தான் நான் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால தான் வந்து பூக்கள் வந்து நல்லா கொத்து கொத்தாக வந்து பூக்கள் பிடிக்குது. இப்போ சூப்பராக வந்து மல்லிகைப்பூ வந்து கட்டியாச்சு. நல்ல ஒரு 2 முழ பூவுக்கு வந்திருந்ததுங்க. நல்ல குண்டு குண்டாக பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. நம்ம செடியிலே பறித்தோம், இவ்வளோ பூ பூத்துருக்குதா அப்படின்ட்டு. இந்த 3 நாளாக பூக்கள் பறித்து நான் கட்டிக்கிட்டே வர்றேன். நேற்றுக்கு வந்து ஒரு 1.5 முழம் பூத்திருந்தது, முந்தா நாள் ஒரு அரை முழம் தான் இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 முழத்துக்கு பூ பூத்துருக்குது. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. பறித்து நான் வந்து அழகாக பூ கட்டி வச்சுட்டேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா மல்லிகைப்பூ செடி வச்சு வளர்க்குறதுக்கு எல்லா பெண்களுக்குமே பிடிக்கும். எல்லோரும் தெரிஞ்சுக்கட்டும், எல்லாருமே ஹாப்பியாக செடியை வச்சு வளர்க்கட்டும். அதே போல் நீங்கள்லாம் எப்படியெல்லாம் உரம் கொடுக்குறீங்க, உங்கள் வீட்டில் எப்படி மல்லிகைப்பூ செடி பூக்குது அப்படிங்கிறத பற்றியும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.